வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 24 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினாக்களை பார்ப்போம். விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, மேலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கூட காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, மேலும் டெல்டா மாவட்டங்களில் அரியலூர், மேலும் கடலூர், பல்வேறு மாவட்டங்களில் அறுவடை பணி தீவிரமாக நடந்து கொண்டிருக்கு. நெல் அறுவடை, கோடை நெல் சாகுபடி அறுவடை நடந்து கொண்டிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எள் அறுவடை நடைபெற்று கொண்டிருக்கு. உளுந்து, பயறு வகைகள் என்று பல்வேறு நிலக்கடலை என்று அறுவடை. மேலும் விதைப்பு நடைபெற்று கொண்டிருக்கு. நாற்று விடுதல் பணி, அடுத்த சாகுபடிக்கு குறுவை சாகுபடிக்கு நாற்று விடுதல் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக அனைத்து பணிகளுக்குமே இந்த மழை தற்பொழுது ஒரு இடையூறை கொடுத்து கொண்டிருக்கு. இந்த மழையோட தீவிரம் எப்பொழுது குறையும்? அதாவது இப்பொழுதைக்கு ஒரு இடைவெளி வேண்டும் அறுவடைக்கு என்று கேட்டுக்கொண்டிருக்கிற நிலையில் இது எப்பொழுது தீவிரம் குறையும் என்று கேட்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவில் தீவிரமாக இருக்கும். கணவாய் பகுதிகளில் நேற்றைக்கு பொழிந்து விட்டது. அது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அணைகளை நிரப்புமா? அதாவது உள்ளணைகள் நிரம்புமா? குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில் நீலகிரி, வால்பாறை முதல்ல அணைகளில் நிரப்பும். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய மறையூர் அமராவதி அணை, திருமூர்த்தி அணை, அதே போல் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அணைகள் அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலையில் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அணைகள் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மலைப்பகுதி அணைகள் நிரம்புமா? அதே போல் காற்றோட வேகம் குறையுமா? இடிமின்னல் தாக்கம் இன்னும் அதிகமாகவே இருக்கிறது. நேற்றைக்கு இடிமின்னலால் நிறைய அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருக்கிறது. அப்படி இந்த இடிமின்னல் தாக்கம் குறையுமா? இதுதான் கேள்வி. முதல்ல இந்த மழை எப்பொழுது வரை எப்படி இருக்கும், எங்கே இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடுவோம். டெல்டா மாவட்டங்களில் ஏற்கனவே பெய்த மழையில் நீடாமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் நெல் காற்றால் சாய்ந்தது, முதிராமல் முறிந்தது. இப்போ சாய்ந்த நெல் தானியங்கள் மீது மழை நீர் தேங்கும் அளவிற்கும் மண் படியும் அளவிற்கும் மழை பொழிவு. இது விவசாயிகளை கடும் அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கு. ஆக இப்பொழுது சாயாமல் இருக்கக்கூடிய அந்த நெல் தானியங்களையும் நேற்றைக்கு வீசிய காற்று கொஞ்சம் சாய்த்து விட்டது. இப்படிப்பட்ட காற்று தொடர்ந்து வந்தால் கேள்விக்குறிதான் விவசாயம் என்கின்ற அளவில் வேதனையுடன் விவசாயிகள் தெரிவிக்கின்றார்கள். நேற்றைக்கும் காற்று, இது ஏன் இந்த காற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று சுழற்சி உருவாகும் பொழுது வங்கக்கடலில், அதாவது கடலில் பார்த்தீங்கன்னா வெப்பம் 30-31 டிகிரி இருக்குது. திடீரென்று காற்று சுழற்சிகள் உருவாகும் பொழுது என்ன ஆகும்னா, வெற்றிடத்தை நிரப்புறது தானே காற்று சுழற்சியை உருவாகுது. அப்போ வெற்றிடத்தை நிரப்புவதற்கு சுற்றுப்புறத்திலிருந்து காற்று வேகமாக ஓடும். ஓடும்போது ஏற்படக்கூடிய சந்திப்பு இரு காற்று இணைவு தான் மழை. சுற்றுப்புற காற்று எல்லாம் ஈர்க்கும் பொழுது மேற்கு மற்றும் வடமேற்கு திசை காற்று இணையும் போது வந்தால் தான் அது வந்து வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும் இணையும் பொழுது மழை. அப்போ ரெண்டு காற்று இணையும் பொழுது அதில் எப்பொழுதுமே ப்ளஸ் மைனஸ் மாதிரி தான். குளிர் காற்றும் வெப்ப காற்றும் இணையும் பொழுது ப்ளஸ் மைனஸ் மாதிரி தான். அதனால் அதில் இடிமின்னல் இருக்கும், வேகமாக பயணிக்கும் காற்று, இவையெல்லாம் இருக்கும். இது தினம் இருக்காது. ஆனால் ஏற்கனவே இப்போ வீசிய காற்று விடலாம் வேகம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா வெயில் குறைஞ்சிருச்சதுனால. இப்போ தென்மேற்கு பருவமழை நல்லா தொடங்கி ஃபோர்ஸாக மேகங்கள்லாம் ஓட தொடங்கிட்டு வச்சிங்களேன், ஜில்லுன்னு மாறிட்டு வச்சிங்களேன், இந்த காற்றே இருக்காது. அதுக்கு பிறகு என்ன காற்று இருக்குன்னா, இந்த கணவாய் பகுதியிலேருந்து வரக்கூடிய காற்று தான் இருக்கும். இந்த இடிமழைக்கு வரக்கூடிய காற்று இருக்காது. எப்பொழுதாவது தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் எங்காவது நிகழ்வுனால திசை மாறி இருந்து அப்போ வெயில் அதிகரிச்சிருந்துன்னா மீண்டும் காற்று வரும். ஆனால் இப்பொழுதைக்கு அது இல்லை. ஆனால் காற்று கொஞ்சம் வேகம் குறைந்திருக்கும். இந்த தாழ்வு பகுதிகள்லாம் உருவாகும் பொழுது கொஞ்சம் காற்று இருக்கும். அதுவும் ஏற்கனவே கோடையில் வீசிய மிக பயங்கர காற்றெல்லாம் இருக்காது. ஆகவே மீண்டும் ஒரு முறை நெல் தானியங்களோ அப்புறம் எல்லாம் சாய்க்கும் அளவிற்கு காற்று இருக்காது. அளவான காற்றுடன் மழை தான் இருக்கும். இடிமின்னல் எப்போதுமே இருக்கும். குளிர் வெப்ப நீராவி இணையும் பொழுது இடிமின்னல் இருக்கும். அதிகமாக மழை பொழிஞ்சிட்டுனா அதில் இடிமின்னல் இருக்காது. கேரளாவில் பெய்கிறதுல கூட தென்மேற்கு பருவமழையில் கூட சூரத்துலலாம் இப்போ கடுமையான இடிமின்னல். ஆக பருவமழை என்பது இரு காற்று இணைவால் ஏற்படுகிறது. இப்பொழுது மரங்கள் மட்டும் குளிர்வித்தால் அதில் இடி இருக்காது. இரு காற்று இணைவால் மழைப்பொழிவு ஏற்படுத்தும் பொழுது இடி இருக்கும். அப்போ ஒரு நிகழ்வு இருக்கும் பொழுது அதில் இடி இருக்கும். நிகழ்வு வந்து இருகாற்று இணைவை ஏற்படுத்தும். ஆனால் வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு இருந்து தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்த்ததுன்னா கேரளாவிலேருந்து வரக்கூடிய கேரளாக்குள்ளே நுழையக்கூடிய காற்று மேற்கு தொடர்ச்சி மலையில் மரங்கள் மீது பட்டு நீராவி நீர்த்துளிகளாக மழையாக மாறும். அதில் இடி இருக்காது.
அப்போ வங்கக்கடலில் மட்டும் நிகழ்வு இருந்தால் இடி இருக்காது, அப்படி சொல்லிடலாம். அரபிக்கடல் நிகழ்வு இருந்தால் அது என்ன செய்யும்? காற்றை இருகாற்று இணைவை ஏற்படுத்தும். அது அரபிக்கடல் பகுதிகளுக்கு இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். வங்கக்கடலில் நிகழ்வு இருந்தால் கேரளாவிற்கு இடி இருக்காது, மழை மட்டும் இருக்கும், மரங்களால் குளிர்வித்து. வங்கக்கடலில் நிகழ்வு இருந்தால் வங்கக்கடலோர மாநிலங்களுக்கு இடி இருக்கும். வெப்பசலன மழை இருந்தால் இடி இல்லாத வெப்பச்சலன மழை இருக்காது. அப்போ காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம். காற்று வேகம் குறைந்துடும். உண்மை இன்றைக்கும் நாளைக்கும் மேற்கு காற்று தென்மேற்கு பருவ காற்று குளிர்ந்த காற்றெல்லாம் வந்துடும் என்பதனால் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சாரலே வரும் என்பதனால் இடி என்பது இருக்காது. அடுத்தபடியாக மழை எத்தனை நாள் எங்கே? இப்போ டெல்டா மாவட்டங்களில் இன்றைக்கு அறுவடை செய்யலாமா? நேற்றைக்கு இரவு கனமழை பெய்திருக்கு. வேதாரண்யத்தில் 7 சென்டிமீட்ரு, நாகப்பட்டினத்தில் 8 சென்டிமீட்ரு, மன்னார்குடியிலே 4 சென்டிமீட்ரு, பல இடங்களில் 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சிருக்கு. இதனால் என்ன ஆகுன்னா, நேற்றைக்கு பெய்த மழையே வயலில் நீர் தேங்கியிருக்கு. இப்போ எப்படி அறுவடை மிஷினை இறக்க முடியும்? முடியாது. நிறைய தண்ணி கிடக்கு, வடிய விடணும். அதனால் கவலைப்படாதீங்க. இன்றைக்கு மாலை இரவு மழை இருக்குத்தான் செய்யும். இன்றைக்கு மேகங்கள் சூழும், மேற்கு திசை வட தென்மேற்கு திசையிலிருந்து மேகங்கள்லாம் வரும். ஆனால் அது ஆங்காங்கே ஆங்காங்கே நேற்றை விட குறைவான பரப்பிலே மழைப்பொழிவை கொடுக்கும். குட்டி திருத்து விடாது. நேற்று போல் இருக்காது மழை. இன்றைக்கு மழை இருக்கும். தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும். வரக்கூடிய நாட்கள்லையும் ஆங்காங்கே தூரும் நனைக்கும். அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல் போடும் பெரும்பாலான நாட்கள். இப்படித்தான் வானிலை. ஆனால் நேற்று போல் குறிப்பிட்ட நேரத்தில் அதிகமாக பெய்யக்கூடிய மழை இருக்காது. அவ்வப்பொழுது தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் வரும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இன்றைக்கு நேற்றைக்குள்ள பாதி மழைப்பொழிவு இருக்கும். நாளைக்கு சாரல் மழைப்பொழிவு மட்டும்தான். பெரும்பாலும் மேற்கேயிலிருந்து வரக்கூடிய சாரல் கிழக்கே வரும்போது தீவிரம் குறையும், தூறலாக போய்விடும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் நீங்கள் முற்றிலுமாக ஒரு இடைவெளி கிடைக்கும், நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அறுவடை பண்ணலான்னா அப்படிப்பட்ட நாள் இப்பொழுதைக்கு இல்லை. 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் இடைவெளி இருக்குது. 4ஆம் தேதி வரைக்கும் ஜூன் 1, 2, 3, 4 அதில் மழைக்கு வாய்ப்பு குறைவு. அதில் நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். ஆகவே இது எல்லாமே நீங்கள் திட்டமிட்டு கொள்ளணும். எல்லாவற்றிற்குமே திட்டமிட்டு கொள்ளணும். வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருக்கணும். மழைப்பொழிவு குறித்து சொல்லியாச்சு. நேற்றைக்கு போல் மழை இருக்காது, இன்றைக்கு மழை உண்டு. ஆனால் நாளை உண்டு. நாளையெல்லாம் சாரல் தான் வரும், தூறல் தான் வரும். அது நாள் முழுவதும் கிடையாது, அவ்வப்பொழுது அங்காங்கே. இன்றைக்கு மாலை இரவில் கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அப்புறம் மேலும் ஒரு தகவல், உள்ளணைகள் நிரம்புமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நிரம்பும், அதை மறந்துட்டேன். உள்ளணைகள் நிரம்பும். அதாவது மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்ட எல்லையில் இருக்கக்கூடிய சிறுமலை, அதில் இருக்கக்கூடிய சாத்தியார் அணை, திண்டுக்கல் மாவட்ட மலைகள் இருக்கக்கூடிய சிறு சிறு அணைகள், மூல வைகையாறு, எல்லாத்துக்கும் நீர்வரத்தை கொடுக்கும் மழையில் மழை இருக்கும். இப்பொழுதைக்கு அதாவது உள்ள கோமிக அணையெல்லாம் ஏற்கனவே தண்ணி நல்ல நீர்வரத்து தான், நல்ல நிரம்பியே இருக்குது. பெரும்பாலும் கடந்த பல ஆண்டுகளாக இல்லாத ஒரு நீர் இருப்பு இந்த வருஷம் இருக்குது. கோடை மழை நல்லா கை கொடுத்துருக்கு என்பதை தெளிப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் இருக்கக்கூடிய அணைகளுடைய குறைவாக இருக்கக்கூடிய அணையையும் நிரப்போம், நிரம்பாத அணைகளையும் நிரப்போம். கண்டிப்பாக வெப்பச்சலன இடைமழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்குது. காற்று சுழற்சி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். தேவைப்பட்டால் அது தொடர்பாக நான் விரிவான அறிக்கை தனியாக ஒன்று உங்களுக்கு விரைவில் வழங்குகிறேன். நல்ல ஒரு மழைப்பொழிவு அனைத்து உள் அணைகளை நிரப்பும் அளவிற்கும் மழைப்பொழிவு இருக்கும். தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டுமில்லை, மேற்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு பகுதியிலையும் மழை சாரல் நிரப்பு மழை எல்லாமே இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். முதல்ல கேரள எல்லையோரம் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய அணைகள் நிரம்பும். அப்புறம் அடுத்தடுத்த மழைகள் எல்லாமே ஜூன் ஜூலையில் எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலையில் இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ளும் சமவெளி பகுதிகளிலும் மழை இருக்குது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த ஆண்டு 2025 மழைக்கு பஞ்சம் பற்றாக்குறை இருக்கவே இருக்காது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.